சிங்கத்திடமிருந்து ஒன்றையும், கொக்கிடமிருந்து இரண்டையும், கழுதையிடமிருந்து மூன்றையும், கோழியிடமிருந்து நான்கையும், எறும்பிடமிருந்து ஐந்தையும், நாயிடமிருந்து ஆறையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். சிங்கம் எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாக செய்யாது, நன்கு யோசித்த பிறகே செயல்படும். கொக்கை போல ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் காலம், இடம், தன் ஆற்றல் கூடும்போது காத்திருந்து செய்ய வேண்டும். கழுதையை போல வெயில் மழை என்று பார்க்காமல் உழைத்து தான் முதலாளிக்கு கட்டுப்பட்டிருக்கும் குணம், இவை மூன்றும் கழுதையிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். விடியற் காலையில் எழுந்து தனக்கு தேவையான உணவை தானே தேடிக்கொண்டு தைரியமாக சண்டையிட்டு தேவையானவற்றை பிரித்து கொடுத்து சேவலிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தனக்கு தேவையான பொருட்களை சேமித்து வைத்து எச்சரிக்கையோடு இருக்கும் எறும்பை போல இருக்க வேண்டும். கிடைத்த உணவை உண்டு திருப்தி அடைந்து உணவு இல்லாத போது பட்டினி இருந்து தன் தூக்கத்திலிருந்து உடனே எழுந்து தன்னை வளர்ப்பவர்களுக்கு விசுவாசமாக இருந்து பெரிய மிருகமாக இருந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய இந்த ஆறு குணங்களையும் நாம் நாயிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும்.